tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2025 வடலூர் ஜோதி தரிசனம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் வடலூர் சத்திய ஞான சபையில் தைப்பூச ஜோதி திருவிழா என்பது சிறப்பாக நடைபெறும். ஜீவ காருண்யத்தை உலகுக்கு எடுத்துரைத்த வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் சத்திய ஞான சபையை நிறுவினார். அங்கு ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா மிக பெருவிழாவாக கொண்டாடப்படுவது வழக்கம். நிகழாண்டு 154வது தைப்பூச தரிசன விழா எப்பொழுது என்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். 154வது தைப்பூச விழா தை 28 10-2-2025 திங்கட்கிழமையன்று கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. தைப்பூச பெருவிழா தை 29 11-2-2025 செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூச பெருவிழா கொண்டாடப்பட உள்ளது. அதற்கடுத்து மாசி 1 13-2-2025 வியாழக்கிழமை சித்தி வளாக திரு அறை தரிசனமும் நடைபெற உள்ளது. தைப்பூச திருவிழாவின் முதல் ஜோதி தரிசனம் 7 திரைகள் நீக்கி காலை 6 மணிக்கு நடைபெறும். அதனை அடுத்து காலை 10 மணி, மதியம் 1 மணி, இரவு 7 மணி, 10 மணி, அடுத்த நாள் காலை 5:30 மணி என 6 காலங்களில் 7 திரைகளை விலக்கி ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.